வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொய்யா இலையில் நிறைந்துள்ள மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொய்யா பழத்தை வேண்டி விரும்பி சாப்பிடுவோம். கொய்யா பழம் தான் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய பழ வகைகளில் குறிப்பிடத்தக்க பழம். அப்போ பார்த்தீங்கன்னா எந்த வகையான கொய்யா பழமாக இருந்தாலும் அது டேஸ்ட்டாக தான் இருக்கும். விட்டமின் ஏ, விட்டமின் சி, இரும்புச்சத்து போன்ற அடிப்படையான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொய்யா பழம் நமக்கு கொடுக்கும். கொய்யா பழத்தினுடைய இலைகளும் மருத்துவ நன்மைகள் கொண்டிருக்குன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அதுதான் மக்களே உண்மை. அதில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் இருக்குது. அதை வந்து நீங்கள் டீ காஃபியில் வந்து பயன்படுத்தும் போதோ அல்லது உணவுகளை சேர்க்கும் பொழுதோ அப்படியே நீங்கள் சாப்பிடும் போதோ பல்வேறு நன்மைகள் கிடைக்குது. அந்த நன்மைகளை என்னென்ன அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கக்கூடிய நோக்கத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னா கொய்யா இலைகள் எல்லாம் பயன்படுத்தி பசியை கண்ட்ரோல் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்க கொய்யா பழம் மற்றும் கொய்யா இலை ஆகியவை வந்து எடுத்துக்கொண்டு வெயிட் லாஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நடுத்தர அளவிலான கொய்யா பழத்தில் ஆவரேஜாக இருக்கக்கூடிய ஒரு கொய்யா பழத்தில் முப்பத்தி ஏழு கிராம் கலோரிகள் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அதை நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு வயிறு நிரம்பிய ஒரு உணர்வு வந்து ஏற்படும் மற்றும் நீண்ட நேரத்திற்கு உங்களுக்கு பசி ஏற்படாது. அதே போல் இப்போ நீங்கள் கொய்யா இலையை காய்ச்சி அதில் டீ போட்டு குடிச்சிங்க அப்படின்னாலும் அதுலேயுமே உங்களுக்கு வந்து பசி கட்டுப்படுத்தப்படும். ஸோ இந்த மாதிரி நம்ம வெயிட் லாஸ் பண்ணுறவங்க வந்து பட்னி கிடந்தெல்லாம் வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியாது. பசி கெ பசியை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு நம்ம ஒரு சில கலோரிகள், குறைவான அளவில் கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு தான் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் வெயிட் லாஸ் பண்ணணும். அது போல் நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய எனர்ஜி ட்ரிங்க் தான் இந்த கொய்யா இலை தேநீர். அதே போல் கொய்யா பழத்தை சாப்பிட்டு நீங்கள் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கொய்யா பழத்தை சாப்பிட்டு பசியை கண்ட்ரோல் பண்ணி உங்களுடைய வெயிட் லாஸ் வந்து நீங்கள் பண்ணலாம். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு கட்டுக்கோப்பான உடல் அமைப்பு கொய்யாப்பழம் உங்களுக்கு வந்து குறைத்து கொடுக்கும். எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படுத்தாது. ஏன்னா கொய்யாப்பழம் அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணும்போது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வந்து வெளியேற்றி விட்டு கொழுப்புகளை வந்து உங்களுக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்துரும். ஸோ கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணி எரிச்சிரும். அதனால் பார்த்தீங்கன்னா தொப்பை போன்ற அமைப்பு எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. குடல் நலன் மேம்படுவதற்கு கொய்யா இலை வந்து எடுத்துக்கொள்ளலாம். நம் உடலில் வந்து செரிமான சக்தியை மேம்படுத்தக்கூடிய திறன் வந்து கொய்யா இலைக்கு இருக்குது. இந்த கொய்யா இலைகள் இருக்கக்கூடிய எண்ணற்ற நல்ல பாக்டீரியாக்கள் நம்மளுடைய குடல்கள் இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி குடல்களை நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகள் வெகுவாக செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களிலிருந்து வெளியேற்றப்பட்டு விடுவதால் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் நல்ல தீர்வை இந்த கொய்யா இலை கொடுக்கும். அப்புறம் நெஞ்செரிச்சல், உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது செரிமானமே ஆகாது, நெஞ்சிலே நின்றுக்கும். அந்த மாதிரி அசிடிட்டி பிரச்சனை, குடல் வாயு போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்பவர்களாம் கொய்யா அந்த இலையை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டீ போட்டு குடிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்மளோட செரிமான கட்டமைப்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் கழிவுகளை வெளியேற்றிக் கொள்வது, குடல் நலத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம், நம்ம அந்த செரிமான மண்டலத்தை ஒட்டுமொத்தமாக ஆரோக்கியமாக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் கொய்யா இலையை எடுத்துக்கொள்ளலாம். சருமத்தினுடைய அழகு மேம்படுவதற்கு கொய்யா இலைகளை எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தால் சருமத்தினுடைய அழகு பாதிக்கப்பட்டவர்கள்லாம் தினசரி கொய்யா டீ வந்து குடிக்கணும். ஸோ இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமம் பொலிவு பெறுவதற்கு ஹெல்ப் பண்ணும். சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்களை வெளியேற்றி அந்த டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணி புது செல்கள் உருவாகுவதற்கு வழிவகை செய்யும். பருப்புகள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பருக்கள் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், முகப்பருக்கள் போன்றவற்றை வந்து உங்களுக்கு மறைய வச்சிரும். ஸோ அப்போ ஃபேஸுக்கு வந்து ஷைனிங்கான ஒரு க்ளோவினஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இறந்த செல்கள் வந்து அகற்றப்படும் பொழுது உங்களுக்கு எந்த விதமான சருமம் தொற்றும் ஏற்படாது. கோலஜன் உற்பத்தி சருமத்தில் மேம்படுத்தப்பட்டு வயதான சுருங்கிய தோலமைப்பு கூட இருக்காது. இளமையான ஒரு சரும தோற்றம் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். உள்ளிருந்து சருமத்திற்கு வந்து அழகு கொடுக்கறதுக்கு தான் கொய்யாப்பழம், கொய்யா இலையெல்லாம் எடுத்துக்கலாம். கொய்யா இலையை டீ போட்டு நீங்கள் குடிக்கும்போது சருமம் உங்களுக்கு பளபளப்பாக தெரிய ஆரம்பிக்கும். எந்த விதமான சரும தோற்றம் இருக்காது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவுகளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் கொய்யா இலை எடுத்துக்கொள்ளலாம். ஹார்ட் அட்டாக்கு, ஸ்ட்ரோக்கு போன்ற உயிர் அபாய பாதிப்புகளுக்கு சர்க்கரை நோய், அப்புறம் ரத்த நாளங்களில் படுத்தக்கூடிய அதிகப்படியான கொலஸ்ட்ரால்கள், இதுதான் அடிப்படை காரணமாகவே இருக்குது. அப்போ நீங்கள் தினசரி கொய்யா டீ குடிச்சிங்க, கொய்யா இலைகளை பயன்படுத்தி டீ குடிச்சிங்க அப்படின்னா அது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்த சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்தும். ரத்த நாளங்களில் படுத்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரைக்கும். ஸோ இதன் மூலமாக ரத்தத்தில் வந்து சர்க்கரையினுடைய அளவும் கண்ட்ரோலாக இருக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவும் இல்லாதால இதயம் கூட உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அப்போ சுகர் ப்ராப்ளத்தில் வந்து கொலஸ்ட்ரால் பிரச்சனை தான் விடுபடணும் அப்படின்னா கொய்யா இலை தேநீர் நீங்கள் வந்து வழக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். கொய்யா பழத்தையும் எடுத்துக்கொள்ளலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் மேம்படுவதற்கு கொய்யா இலைகள் எடுத்துக்கொள்ளணும். இப்போ தான் நம்மளுடைய வந்து சொல்லியிருப்போம், பழங்கள்லேயே கொய்யா பழத்தில் விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஸோ அப்போ இயற்கையாகவே உங்களுடைய உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் மேம்படுத்திட வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொய்யா பழத்தை சாப்பிட்லாம். இல்லைன்னா கொய்யா இலைகளை மென்று சாப்பிட்லாம். கொய்யா இலைகளை டீ போட்டும் குடிக்கலாம். இதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அலர்ஜி, கரகரப்பான தொண்டை, உள் உடல் உள்ளுறுப்புகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயங்கள், இதெல்லாமே உங்களுக்கு வந்து க்யூர் ஆகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இம்யூன் பவர் வந்து இன்க்ரீஸ் ஆகாதால உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்குமே இந்த கொய்யா இலை தேநீர், கொய்யா பழமெல்லாம் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழலாம். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும், ஊட்டச்சத்துக்களை பெற்று உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளணும் அப்படின்னா கொய்யா இலை தேநீர் எடுத்துக்கொள்ளுங்க, ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.